வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது, அதாவது சாப்பிடும் முறைகளில் செய்யும் தவறுகளால் நம்மளுக்கு வந்து பலவிதமான நோய்கள் வருகிறது. அது எப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 24 மணி நேரம். அதில் வந்து நம்ம வந்து காலையில் ஒரு 1/4 மணி நேரம், மதியம் ஒரு 1/4 மணி நேரம், இரவு உணவுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஒதுக்கணும். எது எதுக்கெல்லாமே டைம் ஒதுக்கிறோம். ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் நம்ம டைம் ஒதுக்காமல் அவசர அவசரமாக சாப்பிட்றோம். அதனால் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு சரியாக, அதாவது செரிமான பிரச்சனை வந்து உங்களுக்கு பலவிதமான நோய்கள் வருது, மலச்சிக்கல் வருது. அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஒழுங்காக செரிக்கலனாலே என்ன ஆகும்னா உங்களுக்கு பலவிதமான நோய்கள் வருங்க. அது எப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, அதாவது நொறுங்க தின்னால் 100 வயசு அப்படின்னு. அதாவது 100 வயசு மீன்ஸ் என்னென்னா, அதாவது நம்ம வந்து நல்லா மென்று உமிழ்நீர் கலந்து நம்ம சாப்பிட்டோம்னாலே உங்களுக்கு வந்து செரிமானம் நல்லாயிருக்கும். செரிமானம் நல்லா இருந்தாலே உங்களுக்கு வந்து ரத்தம்லாம் நல்லா சுத்தமாக இருக்கும். அதனால் வந்து நோய்கள்லாம் வராது. இதை தான் வந்து சிம்பாலிக்காக சொல்லி வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா, நம்ம குடலில் வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு ஒரு அமிலம் சுரக்குது. அது எதுக்குன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகளை வந்து அது செரிக்க வைக்கிறதுக்காக உள்ள ஆசிட்டு. அது நம்ம உமிழ்நீரும் அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டும் சேரும்போது என்ன ஆகும்னா நல்ல செரிமானம் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னா அவசர அவசரமாக வந்து சாப்பிட்றோம். 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் சாப்பிட்றோம். அது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து உமிழ்நீர் இல்லாமல் போய் உங்களுக்கு அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டும் கலந்து என்ன ஆகும்னா செரிமான பிரச்சனை ஏற்படுத்துது. அது எப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது நம்ம பெரும்பாலும் என்ன செய்கிறோம்னா, சில பேர் வந்து வாயை வந்து திறந்துக்கிட்டே சாப்பிடுவாங்க, அப்புறம் பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்க, டிவியோ மொபைலோ பார்த்துக்கிட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து தவறு. வாயை மூடி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து காற்று வந்து உள்ளார போகாது. அதனால் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. பேசிக்கிட்டே சாப்பிடும்போது என்ன ஆகும்னா தொண்டையில் போய் அடைச்சிக்கும், உங்களுக்கு புறையேறிடும். இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். மற்றும் பார்த்திங்கன்னா டிவியோ மொபைலோ பார்த்துக்கிட்டு சாப்பிடும்போது நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னா தெரியாமல் கூட டேஸ்ட்டே இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதுமாதிரி ஏதாவது பூச்சி ஏதாவது கிடந்தா கூட தெரியாமல் அதையும் சாப்பிட்டுருவீங்க. அதனால் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி ரொம்ப பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, சாப்பிட்ட பிறகு பழம் சாப்பிடுவது. என்னென்னா சாப்பிட்ட பிறகு பழம் சாப்பிடவே கூடாது. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு பழத்துலேயும் ஒரு ஆசிட்டு வந்து குணம் உண்டு. அந்த ஆசிட்டு போய் என்ன ஆகும்னா நம்ம சாப்பிட்ட பிறகு உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை போய் என்ன பண்ணால் டைலூட் பண்ணி, அதாவது வந்து ரெண்டு ஆசிட்டும் சேரும்போது என்னன்னா செரிமானத்தை வந்து தடுத்துரும். அதனால் வந்து பிரச்சனை வரும். அதனால் எல்லா பழங்களும் என்ன பண்ணணும்னா சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்க. சாப்பிட்ட பிறகு பழமே சாப்பிடாதீங்க. இதை வந்து முக்கியமாக கடைபிடிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, விருந்துலாம் அந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து முதல்ல வந்து இனிப்பு தான் வைப்பாங்க. காரணம் என்னென்னா, நம்ம இனிப்பு சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்னா உமிழ்நீர், அதாவது எச்சில் வந்து அதிகமாக சுரக்கும். அதுக்கு பிறகு நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த உமிழ்நீர் அதிகமாக சுரக்கிறதால உங்களுக்கு வந்து நல்லா வந்து செரிக்கிறதுக்கு வந்து அது உதவி செய்யும். அதனால் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிட்லாம். மற்றும் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது வந்து சமணம் போட்டு உட்காந்து தான் சாப்பிட்ணும். அந்த காலத்துலலாம் நம்ம சொல்லியிருக்காங்க பெரியோர்கள்லாம். காரணம் என்னென்னா, சமணம் போட்டு உட்காந்து நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து கீழே இடுப்பு கீழே வந்து போகாது, இடுப்புக்கு மேலே மட்டும்தான் இருக்கும். அதனால் ரத்த ஓட்டம் மேலே மட்டும் அதிகமாக இருக்கிறதால என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஜீரண உறுப்புகள்லாம் தூண்டப்பட்டு நல்லா செரிமானம் நல்லாயிருக்கும். நீங்கள் சமணம் போட்டு உட்காரும்போது பாருங்கள், கால்லாம் சில பேருக்கு மரத்து போயிடும். காரணம் என்னென்னா ரத்த ஓட்டம் கீழே வந்து குறையிறது. அப்போ என்ன ஆகும்னா இடுப்புக்கு மேலே மட்டும்தான் ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து செரிமான உறுப்புகள் தூண்டப்பட்டு நல்லா வந்து செரிமானம் நல்லாயிருக்கும். அதனால் சாப்பிடும்போது சமணம் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க. அடுத்தது வந்து சாப்பிடும்போது தண்ணியே குடிக்க விடுங்க. அது முக்கியமாக வந்து எல்லோரும் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? சாப்பிடும்போது தண்ணியை குடிச்சிக்கிட்டே சாப்பிடுவாங்க சில பேர். அது சாப்பிட்றது கொஞ்சமாக இருக்கும், தண்ணி தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து தண்ணி குடிக்கும்போது என்ன ஆகும்னா சாப்பாடும் அந்த தண்ணியும் சேர்ந்து உமிழ்நீரும் சேர்ந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் எல்லாம் சேர்ந்து என்ன டைலூட் ஆகிடும், செரிமான பிரச்சனை வரும். அதனால் வந்து பல நோய்கள் வரும். அதனால் சாப்பிடும்போது தண்ணியே குடிக்காதீங்க, முக்கியமாக வந்து கடைப்பிடிங்க. நீங்கள் வந்து சாப்பிடும்போது தண்ணி குடிக்கணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து நாக்கு நனைகிற அளவுக்கு சும்மா ஒரு 5 ml குடிங்க, ரொம்ப குடிக்காதீங்க. நீங்கள் தண்ணி எப்போ தேவைப்படும் நீங்கள் வந்து வேணும்னா டெஸ்ட்டு பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது மாதிரி செய்யுங்க. நல்லா மென்று உமிழ்நீர் கலந்து, அதாவது எச்சில் கலந்து நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து தண்ணியே தேவைப்படாது. அதே போல் வந்து நீங்கள் உரப்பான உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு தண்ணீர் தேவைப்படும். அதனால் உரப்பான உணவுகளை குறைச்சிங்க. அதனால் சாப்பிடும்போது தண்ணி குடிக்காதீங்க, குடிச்சிங்கன்னா செரிமான பிரச்சனை. இதெல்லாம் வந்து நீங்கள் பெரும்பாலான வந்து பண்ணுற தப்பே இதுதான். அதனால் சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் என்ன பண்ணணும்னா முடிஞ்சால் வந்து நீங்கள் வார்ம் வாட்டர் குடிங்க. காரணம் என்னென்னா நம்ம ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து எப்போதுமே வந்து ஒரு அதாவது ஒரு வார்மாக தான் இருக்கும் அந்த ஆசிட்டு. அதை நீங்கள் வந்து சாதாரணமான தண்ணி குடிக்கும்போது என்னன்னா அதை போய் டைல்யூட் பண்ணணும். முடிந்த வரைக்கும் வார்ம் வாட்டர் குடிங்க. அப்படி இல்லைன்னா டீ காஃபி குடிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை குடிங்க, உடனே குடிக்காதீங்க. சில பேர் என்ன செய்வீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பீங்க, ஐஸ் வாட்டர் குடிப்பீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்க. இது வந்து ரொம்ப மோசமான விளைவுகள். என்ன காரணம்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை போய் இந்த கூலிங் வந்து கெடுத்து உங்களுக்கு செரிமான பிரச்சனை ஏற்படுத்தி நோயெல்லாம் ஏற்படுத்தினா இதையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனையால் வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு நீரிழிவு வியாதிகள்லாம் வருது, மற்ற வியாதிகளும் வருது. அதனால் வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். சாப்பிட்ட பிறகு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து ஒரு கால் மணி நேரம் நீங்கள் வாக்கிங் போகலாம். போனாலும் உங்களுக்கு வந்து செரிமானம் நல்லாயிருக்கும். அதுமாதிரி நின்றுக்கிட்டே சாப்பிடக்கூடாது. நின்றுக்கிட்டே சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து உணவுகள் வந்து வேகமாக வந்து குடலில் போய் விழும். அதனால் வந்து உங்களுக்கு ஹெர்னியா, அதாவது குடல் இறக்கம் ஏற்படும். அது மாதிரி தண்ணியை வந்து நின்றுக்கிட்டு குடிக்கக்கூடாது. உட்காந்து சாப்பிடும்போதோ உட்காந்து தண்ணீர் குடிக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு குடல் வந்து மடங்கி போயிடும். அதனால் வந்து மெதுவாக வந்து உணவும் மற்றும் தண்ணீர் வந்து இறங்குறதால உங்களுக்கு வந்து அந்த ஹெர்னியா ப்ராப்ளம் வராது. அதனால் நின்றுக்கிட்டு சாப்பிடாதீங்க, நின்றுக்கிட்டு தண்ணீர் குடிக்காதீங்க. மற்றும் பார்த்திங்கன்னா சைனாக்காரங்களாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து green tea, warm green tea கொண்டாந்து வச்சுருவாங்க.
அது சாப்பிடும்போது தேவைப்படுதுன்னா கொஞ்சம் குடிச்சுவாங்க. சாப்பிட்ட பிறகு வந்து க்ரீன் டீ தான், அதாவது வாமாக உள்ள க்ரீன் டீ தான் குடிப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து செரிமானம் நல்லா நடந்து பாருங்கள். பெரும்பாலும் வந்து அவங்கெல்லாம் ஃபிட்டாக இருப்பாங்க, குண்டாகவே இருக்க மாட்டாங்க சைனீஸ்லாம். காரணம் வந்து இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு செரிமான பிரச்சனை வராது. அதனால் வந்து உங்களுக்கு நோயெல்லாம் வராது. அது மாதிரி சாப்பிட்டுட்டு உடனே தூங்காதீங்க. சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து தூங்குங்க. சாப்பிட்டோன்னா தூங்கணும்னு சூழ்நிலை வந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா, சாப்பிட்ட பிறகு நீங்கள் இடது பக்கம் திரும்பி படுத்தீங்கன்னா செரிமானம் நல்லாயிருக்கும். உடனே படுக்கணும்னா மல்லாக்கையோ அல்லது வலது பக்கமோ படுக்காதீங்க. உங்களுக்கு வந்து சாப்பிட்டதெல்லாம் எதுக்கழிச்சு மேலே வந்துடும். அதனால் பெரும்பாலும் இடது பக்கம் படுங்க. அது வலது பக்கமும் குப்புறம் மட்டும் படுத்துடாதீங்க. அது மாதிரி படுத்திங்கன்னா என்ன ஆகும்னா, நம்ம சாப்பிட்டதெல்லாம் வந்து எதுக்கழிச்சு மேலே வரும். அதனால் முக்கியமாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் இடது பக்கம் படுத்து தூங்க, நல்லா செரிமானம் நல்லாயிருக்கும். மல்லாக்க படுக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து 2 மணி நேரம் கழிச்சுனா மல்லாக்க படுக்கலாம். உடனே படுக்கணும்னா இடது பக்கம் படுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எந்த நோயும் வராது, செரிமானம் நல்லாயிருக்கும், மலச்சிக்கலும் வராது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் இதை ஷேர் செய்வோம் மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.